ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. செல்வந்தரான ஒரு பக்தர் தன்னுடைய காரியமாக தன்னுடைய காரில் ஒரு நண்பரை வெளியூர் அனுப்பி வைத்தார். துரதிருஷ்டவசமாக அவர் வெளியூருக்கே போய்விட்டார். போகிற வழியில் விபத்து, கார் படு சேதம், நண்பர் சிவலோகம் போய்விட்டார். பக்தருக்கு ஏற்பட்ட துக்கத்துக்கு எல்லையே இல்லை. தன்னால் ஒரு குடும்பம் தலைவனை இழந்து தவிக்கும்படி ஆகிவிட்டதே என்ற கழிவிரக்கம் குறையவே இல்லை. ஏராளமான பண உதவி செய்தார். ஆனால் இந்த இழப்புக்கு முன் பணம் எம்மாத்திரம்? தனக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டிருக்குமோ என்ற சந்தேகம் வந்துவிட்டது அவருக்கு. எனவே சுப்ரீம் அத்தாரிட்டியிடம் வந்தார் அன்பர். பெரியவா அன்பர் சொல்லியவற்றையெல்லாம் பொறுமையுடன் கேட்டார்கள். பின் கார் விபத்துங்கிறது தெய்வாதீனமாய் ஏற்பட்டிருக்கு. உன் மனசிலே கல்மிஷம் இல்லை. எப்படியோ உன் மனசிலே நர நிரப்பு வந்துவிட்டது. முதல்ல நீ சேது ஸ்நானம் செய். சூரியோதயத்துக்கு முன்னாடி எழுந்து தெருவிலே போகிற ஒரு பசுமாட்டுக்கு புல்லு கொடு. நித்தியம் சிவ தரிசனம், ஒரு வேளை சாப்பாடு, சிவன் கோவில்ல பிரதட்சணம் பண்ணிண்டே இரு. முடிந்தவரை இதெல்லாம் பண்ணு, பழி பாவம் போகும் என்றார்கள். அன்பர் சமாதானமடைந்து பிரசாதம் பெற்றுக்கொண்டு தயங்கினார் போல் நின்றார். மற்றதெல்லாம் செஞ்சுடலாம் பெரியவா, பசுக்கு புல் கொடுக்கறது சாத்தியமா படலே. டவுன்ல இருக்கேன், ப தெருவிலே பசு மாடெல்லாம் காலை வேளையிலே வராது. பட்டென்று பதில் வந்தது. அதனால் என்ன, கோசாலை இருக்குமே, உங்ககிட்ட கார் இருக்கு, அஞ்சு மணிக்கே எழுந்துண்டு கார்ல போய் எல்லா பசுமாட்டுக்கும் புல்லு கொடுத்துட்டு வா பெரியவா. அன்பருக்கு பூரண திருப்தி. வயிற்றில் பாலை வார்த்தாற் போல் இருந்தது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.